வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனல் நாம ஏற்கனவே நிறைய முறை பேசியிருக்கோம். இன்டென்ஷன் என்னன்னா, நடுத்தர வயதில் வர பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் கடந்து தரமான வாழ்க்கையை மேம்படுத்திக்கணும் அப்படின்றது தான். அது எதன் மூலமானா மனதை ஒருங்கமைப்பதன் மூலமாக அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுக்கு பேசிக்கான விஷயங்கள் வந்து மென்டல் அண்ட் பிசிக்கல் பாடி ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கிற மூளை பற்றிய தகவல்களை நிறைய பார்த்துருக்கோம். அடுத்தது ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எதுக்குன்னா, உடல்ல நிறைய நோய் நொடிகள்லாம் வர்றதுக்கு காரணம் நிறைய விதமான உணர்வு தாக்குதல்கள் தான். அந்த உணர்வு தாக்குதல்களுக்கு உணர்வுகளுக்கு பொறுப்பேற்றுக்கிற விஷயங்கள் தான் ஹார்மோன்ஸ். ஸோ அந்த ஹார்மோன்ஸ் ஒவ்வொன்றும் என்னென்ன மாதிரியான உணர்வுகளை பிரதிபலிக்கிறது, எதுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து FSH follicle stimulating hormone அப்படின்றத பற்றி பார்ப்போம் வாங்க. ஹெச் இது எதுக்கு உபயோகப்படுதுன்னா, கரு முட்டை வளர வைக்கும் ஹார்மோனாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் பார்த்துருக்கோம். அதுவும் பெண்கள் சம்மந்தப்பட்ட ஹார்மோன். அது வந்து பீரியட்ஸ் டைம்ல அந்த பருவ வயதுல வந்து அவங்களுக்கு அது ரிலேட்டடான மனநிலை மாற்றங்கள், முகத்திலையும் அங்க பளபளப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள், அதை தாண்டி மாதவிடாய் சுழற்சியில ஒரு ரோல் பண்ணுது. ஸோ இதெல்லாம் பெண் தன்மைக்கு வந்து ரொம்ப முக்கிய காரணமாக அமையிறது தான் வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அப்படின்னு பார்த்துருந்தோம் ஏற்கனவே. அதுக்கு அடுத்ததான் ப்ரொஜெஸ்ட்ரான் ஒரு ஹார்மோன் பார்த்துருந்தோம். ப்ரொஜெஸ்ட்ரான் எதுக்கு உதவுதுன்னா, கர்ப்ப பை உருவாகிறதுக்கு, அந்த பை வந்து பேக்கிங் உருவாகிறதுக்கு, அந்த கர்ப்ப பையை வந்து ரொம்ப தடிமனா நல்லா ஸ்ட்ராங்கா குழந்தை தாங்க கரு தாங்குற அளவுக்கு தடிமனா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக ப்ரொஜெஸ்ட்ரான் ஒர்க் பண்ணுது. ஏன்னா கர்ப்ப பை இன்னொன்று இருந்தால் தானே கரு போய் தாங்க முடியும், கரு முட்டை உருவாக முடியும். ஸோ அந்த கருமுட்டை கரு தங்குறதுக்கான பையை உருவாக்குறதுக்காக தான் ப்ரொஜெஸ்ட்ரான் வேலை செய்யுதுன்னு பார்த்துருந்தோம். கூடவே ஒவ்வொன்றுமே உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்லையும், ஏன்னா எந்த ஒரு ஹார்மோனாக இருந்தாலும் அதிகமானாலும் கம்மியானாலும் அதனுடைய உணர்வுகள் தாக்கத்திலையும் அதன் மூலமா உடல்லையும் மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும். அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் வந்து பருவ வயதுல ஏற்படுற மாதாவிடாய் கூட சேர்ந்த மனநல பிரச்சனைகள், மனநலம் சார்ந்த விஷயங்கள், மேனி பளபளப்பு, இதெல்லாம் ஈஸ்ட்ரோஜன் ரோல் பண்ணுதுன்னு பார்த்தோம். ப்ரொஜெஸ்ட்ரான் கர்ப்ப பை, அந்த பேக் கர்ப்ப பையை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக ப்ரொஜெஸ்ட்ரான் உதவுதுன்னு பார்த்தோம். ஃபாலிகல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து அதனுடைய கரு முட்டை, உள்ளுக்குள்ள இருக்கிற கரு முட்டை வளர்றதுக்காக ரோல் பண்ணுது. ஸோ மாதவிடாய் சுழற்சி ஒரு அதிசய கணிதம் போல, அதற்கு என்ஜின் போடுற ஹார்மோன் தான் FSH. இந்த கருமுட்டைன்றது எவ்ரி மந்த் have அந்த பீரியட்ஸ் டயத்தில் வந்து நடந்துக்கிற ப்ராசஸ் இல்லையா? ஸோ அதை தான் அது ஒரு மேஜிக் மாதிரி எவ்ரி மந்த் கம்பல்சரி அது வந்து ஒரு சுழற்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இயற்கையோட மாயங்கள், மேஜிக்னு சொல்லிட்டு அந்த எப்படி கரெக்டாக கால்குலேட் பண்ணி கரெக்டாக வருது அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கு இந்த எஃப்எஸ்ஹெச் சுழற்சி ஒரு ஸ்டார்டர். எஃப்எஸ்ஹெச் எங்கே சுரக்கும்? மூளையில் பிட்யூட்டரி சுரப்பியிலிருந்து சுரக்கும். பிட்யூட்டரி கிளாண்ட்ன்றது வந்து மிகப்பெரிய ரோல், நிறைய விஷயங்கள் பண்ணுது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the role வந்து எஃப்எஸ்ஜி சுரக்கிற இடம். பெண்களுக்கு கரு முட்டை வளர வைக்கும் ஹார்மோன். ஆண்களுக்கு ஆல்சோ ஒரு அவங்களோட பிஹேவியர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அந்த கேப்பபிலிட்டி ஸ்கில்ஸுக்காகவும் வந்து இது ஒரு ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. எஃப்எஸ்ஹெச் இம்பேலன்ஸ் என்றால் என்ன? அதாவது எஃப்எஸ்ஹெச் குறைவா இருந்தால், ஃபாலிகல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் குறைவா இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, மாதவிடாய் சுழற்சி மாறும். நிறைய அது இப்போ ரீசன்ட் டயத்தில் வந்து லேடிஸுங்களுக்கு வந்து முக்கால்வாசி பேருக்கு அது ஒரு பெரிய சவாலான பிரச்சனையா இருக்கு. அப்புறம் கரு முட்டை ரிலீஸ் ஆகாது. கரு முட்டை ரிலீஸ் ஆகலைன்னாக்கா அவங்க ஒரு இன்ஃபெர்டிலிட்டி, குழந்தை பேர் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ மனசோர்வு, ஃபெர்டிலிட்டி பிரச்சனை இதெல்லாம் வருது குறைவா இருந்தா, எஃப்எஸ்ஹெச் குறைவா இருந்தா. இதுவே அதிகமா இருந்தா பாலிக்கல் சிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க, பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, கர்ப்பப்பையில நீர் கட்டி கோத்துக்கும், அந்த டியூப்ல நீர் கட்டி. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதனால எடை அதிகரிக்கும், கரு முட்டை வந்து வெளியே தூக்கி போட்டுரும். அது வந்து ஒரு ப்ராப்பரான ஃபங்க்ஷனாக அவங்களுக்கு உட்காராது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபாலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அதிகமான வர பிரச்சனைகள். பிசிஓடின்றது வந்து ரொம்ப பரவலாக பேசப்படுற ஒரு விஷயமா இப்போ மாறிடுச்சு. கருவுக்கு பதிலாக நீர் கட்டி தங்குறது, அந்த டியூப்ல நீர் கட்டி தங்குறது, ஃபெலோபியன் டியூப்ல நீர் கட்டி தங்குறது, அது மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்கள ஸ்ட்ரெஸ்ல வேற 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 டென்ஷன்ல கொண்டு போய் நிறுத்திடும். எடை அதிகரிக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அதனால ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து நிறைய இம்பேக்டை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நவீன கால லேடிஸுங்க அனுபவிக்கிற பிரச்சனையா நிறைய கேள்விப்படுறாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியாத ஒரு பிரச்சனையா இருக்கும். சந்தோஷமா இல்லாமல் இருக்கிறது, சுழற்சி மிக்ஸ் ஆகிடுது, ஒரு டைப்புக்கு ஒரு மாதிரி வராது, பீரியட்ஸ் ஒவ்வொரு டைமுக்கு ஒரு ஒரு டேட்டுக்கு மாறி மாறி வரும். உடல் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பலமா ஒரு ஒரு அழகு, அதாவது எடுப்பு இல்லாம இருப்பது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அது உங்களுக்கு என்ன மாதிரி புரிஞ்சுக்கணுமோ புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சோர்வா சொங்கி மாதிரின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பிரிஸ்கா அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ எப்படி ஆண்கள் ஆஜானுபாகவா இருக்காங்க அப்படின்னு பெண்களுக்குன்னு ஒரு அமைப்பா இருப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு சீர்குலைந்துடும் அப்படின்றது இது காரணம் அந்த எஃப்எஸ்ஹெச் இம்பேலன்ஸுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்க்குறோம்.
எஃப்எஸ்ஹெச் பேலன்ஸ் பண்றதுக்கு 4 விதமான நுட்பங்கள் என்னென்ன அப்படின்னா, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், ரீஃபைன்டு ஃபுட், பொரிச்ச உணவுகள், டீப் ஃப்ரைட் ஐட்டம், ரொம்ப போட்டு அப்படியே தீச்சி வரைச்சி அப்படியே நாக்கு ருசி அப்படி சாப்பிடுவாங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்றது. அண்ட் சேர்க்க வேண்டியது அப்படின்னா ஆளி விதைகள், இதுல வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால இப்போ கீரைகள், தானியங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்றது தான் பார்க்குறது. அண்டு மன அமைதிக்காக வேண்டி மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் பர் டே, அது வந்து நம்ம ஃபியூச்சரில் வந்து கிளாஸில் நம்ம அது தனியாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. ஸோ மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சிகளை வந்து நீங்கள் நிறைய வந்து ரெகுலராக டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு ஒரு சடங்கு மாதிரி அதை ரிச்சுவல்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது மைண்டு, உடல் எல்லாமே வந்து சமநிலைப்படுத்தப்படும். ஸோ பயிற்சி என்னன்னா மிதமான ஒரு நடை, சூடான நீர் குளியல், இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். உடலை வந்து ஒரு மேனியை பாங்கு பத்திரமா டீல் பண்ணணும். ஸோ நீங்களும் உங்கள் ஹார்மோன்களும் சேர்ந்து ஒளிரலாம். மனம் மற்றும் உடலும் பேலன்ஸ் பண்ணும்போது ஹார்மோன்கள் ஹார்மோனியா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து எஃப்எஸ்ஹெச்ஏ செக் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையை சீரமைக்க தொடங்குங்க. ஸோ அடுத்ததா கருமுட்டையின் வளர்ச்சியின் முக்கியத்துவம் என்னன்னா, எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் மாதாவிடாய் சுழற்சியின் முக்கிய இயக்கியா இருக்கு. இது சரியான அளவுல இருக்கணும் உடல் நலத்தை காக்கிறதுக்காக. அதிகமோ அல்லது குறைவானாலோ பல பிரச்சனைகளை உருவாக்கும். Not only this hormone, எந்த ஹார்மோனாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அது வேற மாதிரி பிரச்சனை உருவாக்கும், கம்மியாக இருந்தாலும் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஈஸ்ட்ரோஜன்னா நம்ம மாதாவிடாய் சுழற்சி அப்ப மேனி பளபளப்பு, மனநிலை மாற்றங்கள், எமோஷனல் எரிச்சல், கோபம், இதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குதுன்னு பார்த்துருந்தோம். அதில் அதிகமாக சுரக்கும் போது அந்த மாதிரி பிரச்சனை வருது, குறைவாக இருந்தாலும் பிரச்சனை வருது. அடுத்ததாக ப்ரொஜெஸ்ட்ரான் பார்த்தோம். கர்ப்பப்பை அந்த பேக்கிங், கர்ப்பப்பையை வந்து தடிமனா பையை உருவாக்குறதுக்கும் அந்த பையை வந்து நல்லா வலிமையாக்கிறதுக்கும் உதவுது. கர்ப்பப்பை இல்லைனாக்கா குழந்தை நிற்காது, கரு முட்டை கூட நிற்க முடியாது. ஸோ அதனால அதுக்காக வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்தோம். அடுத்தது எஃப்எஸ்ஹெச்ன்றது வந்து கரு முட்டை உருவாக்குறதுக்காக பார்த்துருக்கோம். அடுத்ததாக லூட்டினைசிங் ஹார்மோன் இருக்கு. அது வந்து என்னன்னா உருவான கருமுட்டையை வெளியே தள்ளணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவான ஹார்மோன் அது. அடுத்த வீடியோவில் அதை பத்தி பார்ப்போம். நன்றி.